வணக்கம். இன்னைக்கு நாம பிரேசிலியன் சூப்பர் ஸ்டார் அனிட்டா இருக்காங்கல்ல, அவங்களோட ஒரு சமீபத்திய நேர்காணலை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம்.
உலகளவுல நம்பர் 1 பாட்டு கொடுத்தாங்க. ஆனா அந்த உச்சகட்ட புகழையே அவங்க தன்னோட இருண்ட காலம்னு சொல்றாங்க.
ஆமா, இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா?
ஆமா. எப்படி இந்த வெளிப்புற வெற்றி ஒரு மன அழுத்தமா, ஒரு தேடலா மாறுச்சு, அதுல இருந்து அவங்க எப்படி மீண்டு வந்தாங்க, அத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
நிச்சயமா. இது நிறைய கலைஞர்கள், ஏன் பெரிய சாதனையாளர்கள் கூட சந்திக்கிற ஒரு நிலைதான். பாக்குறதுக்கு எல்லாம் இருக்கிற மாதிரி தெரியும்.
ஆமா.
ஆனா உள்ளுக்குள்ள ஒரு வெற்றிடம் இருக்கும். எல்லாம் இருந்தும் சந்தோஷம் இல்லைன்னா பிரச்சனை நம்மகிட்ட தான் அப்படின்னு அவங்களே சொல்றது மாதிரி, அந்த தேடல் அவங்கள எங்க கொண்டு போச்சுங்கிறது ரொம்ப முக்கியம். இது கேட்கறவங்களுக்கும் சில யோசனைகளை தரும்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். அவங்களோட பாட்டு உலக அளவுல நம்பர் 1 ஹிட்டான சமயம் அது. ஆனா அதே நேரத்துல அனிட்டா பயங்கரமான உடல்நல பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க.
ஆமா, நான் படிச்சேன்.
மாச கணக்குல ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்காங்க. ரொம்ப சோர்வு, மூச்சு திணறல், ஏன் புற்றுநோய் இருக்குமோன்னு கூட சந்தேகப்பட்டிருக்காங்க.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
அந்த உச்சகட்ட வெற்றி கிடைச்சும் அவங்க கொஞ்சம் கூட சந்தோஷமா இல்லையா.
இங்கதான் அந்த ஆச்சரியமான விஷயம் இருக்கு. இந்த புகழ், பணம், அங்கீகாரம் இதெல்லாம் ஓரளவுக்கு மேல போனா உண்மையான திருப்தியை தராது போல. சில சமயம் இதுவே ஒரு போதை மாதிரி ஆயிடுது. இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு தோணும். ஆனா அனிதாவுக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த உச்சத்துல கூட ஒரு வெறுமை.
சரி.
அப்பதான் புரியுது, பிரச்சனை வெளியல்ல, நமக்குள்ளதான் இருக்குன்னு. அந்த உணர்தல் தான் மாற்றத்துக்கான முதல் படியா இருந்திருக்கு.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் அவங்க ஒரு வேற பாதைய, ஒரு உள்நோக்கிய பயணத்தை தொடங்குறாங்க.
ஆமா.
ஷாமன்னு சொல்லப்படுற ஆன்மீக வழிகாட்டிகளோட உதவிய நாடுறாங்க.
அவங்க இயற்கை ஆவிகளோட பேசுறவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, அந்த மாதிரி. அப்புறம் குண்டலினி பயிற்சி, அதாவது யோக பயிற்சிகள்.
உடம்புல இருக்கிற அந்த ஆன்மீக சக்தியை எழுப்புறதுக்கு.
ஆமா. அது மட்டும் இல்லாம ஃபேமிலி கான்ஸ்டலேஷன் தெரப்பி, அதாவது குடும்ப அமைப்பு சிகிச்சைன்னு சொல்றாங்க.
ஓ, அது குடும்பத்தோட மறைஞ்சிருக்கிற பிரச்சனைகளை சரி செய்ய உதவும் ஒரு முறை.
சரி. இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சு தன்னோட அந்த எனர்ஜி லெவல், அந்த ஃப்ரீக்வன்சியை உயர்வா வச்சுக்கணும்னு உணர்றாங்க.
அந்த தேடல்ல குறிப்பா ஒரு 5 நாள் தனிமை முகாம் பத்தி சொல்றாங்க. அது ஒரு பெரிய திருப்பு முனையா இருந்திருக்கு.
ஆமா, அந்த அனுபவம் பத்தி அவங்க ரொம்ப ஆழமா பேசுறாங்க.
அங்கதான் அவங்க தன்னோட உள் குழந்தையோட பேசினதா சொல்றாங்க. அதாவது நம்மளோட சின்ன வயசு அனுபவங்கள், உணர்ச்சிகள், தேவைகள் எல்லாம் சேர்ந்த ஒரு பகுதி அது. மத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு தன்னை அடக்கிக்க நினைச்சத கம்மியா பேசு, கம்மியா ஆடு, இப்படியெல்லாம் அந்த உள்குழந்தை எதிர்த்த மாதிரி உணர்ந்திருக்காங்க.
அவங்க சொல்றாங்க, நான் கம்மியா இல்ல, நான் அதிகம்தான். நீ என்ன கம்மியா இருக்க சொன்னா நான் உன்னை விட்டு போயிடுவேன் அப்படின்னு அந்த உள்குழந்தை சொன்ன மாதிரி ஒரு உணர்வு.
வாவ்.
அந்த நிமிஷத்துல தன்னோட உண்மையான இயல்பை ஏத்துக்கிட்டதா சொல்றாங்க. லரிசாங்கிற அவங்களோட தனிப்பட்ட மனுஷனுக்கும் அனிதாங்கிற அந்த ஸ்டார் பிம்பத்துக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் கிடைச்சிருக்கு.
இத கொஞ்சம் ஆழமா பார்த்தா, அதாவது லரிசா தானே அனிட்டாவை உருவாக்குனாங்கிற அந்த புரிதல்.
ஆமா, அது முக்கியம்.
ரெண்டுமே தேவை, ரெண்டையும் மதிக்கணும். இந்த சுய ஏற்பு தான் வெளியிலிருந்து வர்ற அழுத்தங்கள்ல இருந்து அவங்கள விடுவிச்சு அவங்க கண்ட்ரோலை அவங்களே எடுக்க உதவி இருக்கு.
கரெக்ட்.
வெறும் புகழை தாண்டி தனக்கான உண்மையான சக்திய அவங்க இந்த உள்பயணத்துல தான் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு தோணுது.
அப்புறம் இந்த சோஷியல் மீடியா பத்தி பேசுறாங்க. அந்த ஒப்பீட்டு கலாச்சாரம்.
ஆமா, அது இப்போ பெரிய பிரச்சனையா இருக்கு.
முன்னெல்லாம் தன்னை மத்தவங்களோட ஒப்பிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டதாகவும், ஆனா ஒவ்வொருத்தரோட சூழல், வாய்ப்பு, அவங்க கடந்து வந்த பாதை எல்லாமே வேறன்னு புரிஞ்சுக்கிட்ட பிறகு அதுல இருந்து வெளியே வந்துட்டதாகவும் சொல்றாங்க.
இது நம்ம எல்லாருக்குமே பொருந்தும் இல்லையா? மத்தவங்களோட ஹைலைட் ரீல பார்த்துட்டு நம்மளோட முழு வாழ்க்கையும் ஒப்பிட்டா எப்படி?
சரிதான்.
அது எவ்வளோ பெரிய தப்பு. இது நம்மளோட தனித்தன்மையை அழிச்சு நம்ம சொந்த வழியை கண்டுபிடிக்க விடாம தடுக்குது.
நிச்சயமா.
இது நம்மள நாமே கேட்டுக்க வேண்டிய கேள்வி. நீங்க உங்களை யாரோட ஒப்பிடுறீங்க? அது உண்மையிலேயே நியாயம்தானா?
இப்ப அவங்களோட முன்னுரிமைகள் எல்லாம் மாறிடுச்சு. பிசினஸ் சக்சஸ் பத்தி ரொம்ப கவலைப்படாம தனக்கு பிடிச்ச உண்மையாயிருக்கிற இசைய பண்றாங்க.
அந்த ஃபங்க் ஜெனரேஷன் ஆல்பம் அதுக்கு உதாரணம் நினைக்கிறேன்.
ஆமா, அது மட்டும் இல்ல, அவங்களோட மத நம்பிக்கை யுரூபா காண்டம் பிளே பத்தி வெளிப்படையா சொன்னதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 3 லட்சம் ஃபாலோவர்ஸ் போயிட்டாங்க.
அது பெரிய விஷயம்.
ஆனாலும் அவங்க தன்னோட நிலைப்பாடுல உறுதியா நிக்கிறாங்க.
இதுதான் உண்மையான சுயத்தோட வலிமைன்னு நான் நினைக்கிறேன். எண்ணிக்கைக்காகவோ மத்தவங்க ஏத்துக்கணுங்கிறதுக்காகவோ தன்னோட மதிப்பீடுகளை விட்டு கொடுக்காம இருக்கிறது.
கரெக்ட். வெற்றிங்கிற வார்த்தைக்கே அவங்க ஒரு புது அர்த்தம் கொடுத்திருக்காங்க. புகழ் உச்சியில இருந்தப்போ கிடைக்காத ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம் இப்போ கிடைக்குதுன்னு அவங்க சொல்றதே அதுக்கு சாட்சி.
ஆக அனிதாவோட இந்த பயணம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, உண்மையான சந்தோஷமும் நிறைவும் பட்டங்கள்லயோ பாராட்டுகள்லயோ இல்ல.
அது உள்ள இருந்து வரணும். ஆமா, அது நமக்குள்ள இருந்து நம்மள நாமே ஏத்துக்கிறதுல இருந்தும் நம்ம உள் அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல இருந்து தான் வருது.
நிறைவா அவங்க சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப யோசிக்க வைக்குது.
என்னது இது?
உலகத்துல ஒவ்வொருத்தரும் எவ்ளோ பணம் வச்சுக்கலான்னு ஒரு லிமிட் இருக்கணும்னு சொல்றாங்க. பில்லியன் கணக்குல பணம் யாருக்கும் தேவையில்லை.
ஓ,
ஒரு அளவுக்கு மேல இருக்கிறத மத்தவங்களுக்கும் இயற்கைக்கும் திருப்பி கொடுக்கணும்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய சமூக விவாதத்தையே தூண்டும்.
ஆமா, ஆழமான சிந்தனை தான்.
உங்க பார்வையில உண்மையான வெற்றிங்கிறது என்ன? புகழா, பணமா, இல்ல மன நிம்மதியா? இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.